போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அமணீஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நேர்மலிவேணி என் அழகில் சோதி எனும் பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக அமர்ந்திருக்கின்றோம். கொங்கு மண்டலம், திருப்பூர் மாவட்டம், காங்கேயம் வட்டம், தனபாலன் நகர் அருள்மிகு அமணீஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உன்னி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு ஆதி மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகவும். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவேன் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருணிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அமணீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று கலையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள், ஆனைந்து, ஐயமுதம், நெய் ஒவ்வொரு திருவஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு, நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அமணீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, வெங்கிழி பேரொளி. மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் செய்க்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்த எடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு அமணீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 40வது திருப்பதிகம் திருப்பிரமபுரம். நன்னெஞ்சே உனையிறந்தே நம்பெருமான் திருவடியே உன்னம் செய்திருகண்டாய் உய்வதனை வெண்டுதியேல் அன்னம் சேர் பிரமபுரத்தாரமுதை எப்போதும் வண்ணம் சீர்வாயதுவே வார்கண்ணே வரிந்திடவே. சாணாலின்றி மனமே செங்கதனை தவிர்ப்பிக்கும் கோணாலும் திருவடிக்கே கொழுமலர்தூ வெத்தனையும் தேனாலும் பொழித்திருபிரமபுரத்துறையும் தீவனனை நானாலும் நன்னியமாம் செய்தவன் சீனவின்றேத்தே. தன்னடைந்தார்க்கின்பங்கள் தருவானை தத்துவனை கண்ணடைந்த மதில் பிரமபுரத்துறையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவை வல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் வள அடைந்தார் புண்ணியரே. திருவாசகம். திருப்பெருந்துறையில் மணிவாசகர் அருளியது வாலாப்பத்து. பாரொடுவின்ன முத்தி உபாயம் எழுசீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம். பாரொடுவின்னாய் வரந்த எம்பரனே பற்று நான் மற்றிடேன் கண்டாய் சீரடு ஒழிவாய் சிவரத்தரசே திருப்பெரும் துறையிரு சிவனே ஆரொடு நோகே நாட்கெடுத்துரைக்கேன் அண்டனி அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். மன்னவன் வருத்தம் கேட்டு மாசரு புகழின் மிக்க நன்னெறி நாதனை நேரே காணும் அந்நெறி தலைவனின்றா நின்றரசனை விரும்பித்தாமும் மின்னெறித்தனைய வேணி வீர்தனை வணங்க வந்தார். சிவஞான போதம் பாச உண்மை. அவையேதானே யாயிருவினையின் பொக்கு வரவு புரிய ஆன எண்ணிக்கமின்றி நிற்கும் அன்றே. சதகம். தில்லைப்பதிமேய சிவப்பிரகாசனேயோ தொல்லைப் பிறவாநெறி மேவியதொன்றலேயோ அல்லல் பிறவிக் கிளைத்தேந்தனை அஞ்சேல் என்றோ சொல்லைப் பகராய் விடைமீதினம் தோன்றி நின்றே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வேந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு அமணீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நம. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.